இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற topic general Tamil new syllabus unit three, தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான டாபிக், கொஞ்சம் குழப்பமான டாப்பிக்கும் கூட. ஸோ இதில் ரொம்ப எளிமையாக ஒரு சின்ன ஒரே ஒரு டேபிளர் காலம், ஓகேங்களா? அந்த டேபிளர் காலத்தை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செய்வினைனா என்ன, செயப்பாட்டு வினைனா என்ன அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்சிடும், குழப்பமே இருக்காது. ஓகேங்களா? ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வெறும் ஒரே ஒரு டேபிளர் காலம், அந்த டேபிளர் காலம் ஸோ இதோட ரூல் என்ன ப்ளஸ் இதோட எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கிறது எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். அது கூடவே வந்து தன்வினைக்கும் பிறவினைக்குமே ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ப்ளஸ் செய் செய்வினை செயப்பாட்டு வினை அதுக்குமே ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம கீழே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த டேபிளர் காலத்தை பாருங்கள். தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை நான் ஒரே டேபிளர் காலத்தில் கொடுத்துருக்குறேன். முதல்ல தன்வினைனா என்ன? ஆக்சுவலாக தன்வினைனா ஒருவன் தானே செய்யும் செயலை உணர்த்துவதை தன்வினை. ஓகேங்களா? ஒரு வேலையை, ஒரு செயலை, ஓகேங்களா, தானே செய்யறது தன்வினை. பிறவினை அப்படின்னா அடுத்தவங்களை செய்ய வைக்கிறது. இதுதான் வித்தியாசம். ஓகேங்களா? தன்வினைனா ஒரு செயலை, ஒரு வேலையை அவனே செய்யறது, இல்லை நம்ம செய்யறது. ஓகேங்களா? நம்மளே செய்யறது அப்படின்னா தன்வினை. ஒரு வேலையை, ஒரு செயலை ஒருவனே செய்யறது, இல்லை அவனே செய்யறதுன்னு வச்சுக்கலாம், தன்வினை. அதே வேலையை, ஒரு செயலை இன்னொருத்தவரை விட்டு இன்னொருத்தவரை விட்டு செய்ய வைக்கிறது பிறவினை. ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு முகுந்தன் கண்டான். முகுந்தன் கண்டான் அப்படிங்கிறதுனா என்ன? முகுந்தன் பார்த்தான், முகுந்தன் தான் பார்த்துருக்கான். ஓகேங்களா? அப்ப முகுந்தனே செஞ்சிருக்கிறான், இந்த பார்க்குற வேலையை முகுந்தனே செஞ்சிருக்கிறான். இதுவே இது இங்க இருக்கு, இல்லை அது அங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முகுந்தன் என்ன பண்றான், நமக்கு அதை காண்பிக்கிறான். இப்ப இந்த வேலையை வந்து யாரு செய்யறா? முகுந்தன் வந்து நமக்கு தான் காமிக்கிறான், நம்மளை செய்ய வைக்கிறான். இப்ப நம்ம வந்து பார்க்குறோம், முகுந்தன் வந்து நம்ம மூலியமா நமக்கு நமக்கு வந்து சொல்றான் பார்க்க சொல்லி, நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? முகுந்தனே பார்த்தான் அப்படின்னா அது செய் தன்வினை. முகுந்தன் காண்பித்தான், காண்பித்தான் என்ன? நமக்கு காமிக்கிறான், அந்த பார்க்குறங்கிற அந்த வேலையை நம்ம செய்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பிறவினை. இந்த தன்வினை பிறவினைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கோதை படித்தால்னு இருக்கு. அப்ப கோதை என்ன பண்றா? படிக்கிறா, அவளே செய்யறா. இதுவே கோதை என்ன பண்றா? ஒரு டியூஷன் வச்சு சொல்லித்தரா, பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரா, இல்லைன்னா வந்து யாருக்காவது சொல்லித்தரா, கற்றுக் கொடுக்குறா அப்படின்னா படிக்க வைக்கிறா சொல்லலாம், அப்படி சொல்லலாம். இந்த படிப்பித்தால் அப்படிங்கிறத நம்ம அப்படிதான் எடுத்துக்கலாம். கோதை படித்தால் அப்படிங்கிறது அவளே செய்யறா. கோதை படிப்பித்தாள் அப்படிங்கிறது படிக்க வைக்கிறா, இன்னொருத்தவங்கள செய்ய வைக்கிறா. தன்வினைனா தானே செய்யறது, பிறவினைனா அடுத்தவங்களை செய்ய வைக்கிறது. போனான் போக்கினான், உருண்டான் உருட்டினான், நடந்தான் நடந்தால் நடத்தினாள், எழுந்தான் எழுப்பினான், பயின்றான் பயிற்றினான். பயின்றான் இன்னொரு பொருள் நம்ம பிறவினையில் எப்படி சொல்லலாம்? பயிற்றுவித்தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து வித்தியாசமே. அதாவது தன்வினை பிறவினை அப்படிங்கிறது நம்மளே செஞ்சா இல்லை ஒருத்தனே செஞ்சான்னா அது வந்து தன்வினை, அடுத்தவங்களுக்கு செய்ய வச்சானா அப்படிங்கிறது பிறவினை. இது வந்து நீங்கள் இப்போ கிளியராக இருப்பீங்க, ஓகேங்களா? அடுத்தது செய்வினை செயப்பாட்டு வினைக்கு போயிடுவோம். செய்வினை செயப்பாட்டு வினை அப்படிங்கிறது இங்கே செயலை செய்பவரை முதலில் வாக்கியத்தில் அமைப்பது செய்வினை. செயப்பாட்டு வினைங்கிறது செய்யப்படும் பொருளை முதலில் வாக்கியத்தில் அமைப்பது செயப்பாட்டு வினை. இந்த ரெண்டே ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்து நம்ம எக்ஸாம்பிளை பார்த்தோம்னா மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார்னு இருக்கு. இப்போது இந்த செயலை செஞ்சவர் யாரு? அதாவது திருக்குறளை எழுதுறாருல, அந்த திருக்குறளை எழுதினவர் இயற்றினவர் யாருன்னா திருவள்ளுவர். அப்ப திருவள்ளுவரை முதன்மையா வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட் இருந்தது, யாரு செஞ்சாங்களோ அதுதான் இங்க கொடுத்துருக்கு. செயலை செய்பவரை முதலில் வாக்கியத்தில் அமைப்பது, முதலில் வைத்து, ஓகேங்களா? முதலில் வைத்து வாக்கியத்தில் அமைப்பது செய்வினையாகும். திருவள்ளுவர் தான் இதை செஞ்சிருக்கிறாரு. அப்ப திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார் அப்படிங்கிறது நம்ம முதல்ல வச்சு அமைச்சிருக்கோம். உழவர் நிலத்தை உழுதார். உழவருங்கிற உழவர், ஓகேங்களா? உழவர் யார் வந்து நிலத்தை உழுதா? உழவர் நிலத்தை உழுதார். அப்போ உழவர் தான் முதல்ல வச்சு நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இது செய்வினை. இதே செய்வினையிலே பாருங்களேன், எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை. எழுவாய் செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் எப்படி பார்த்துக்கணும்? எழுவாய் அப்படிங்கிறது சப்ஜெக்ட், ஓகேங்களா? செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட், பயனிலை அப்படிங்கிறது வெர்பு, ஓகேங்களா? Subject, object, verb. So இந்த சென்டென்ஸ் பேட்டர்னில் இருக்கிறது செய்வினை, ஓகேங்களா? அதான் எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமைத்தல் வேண்டும். இங்கே பாருங்களேன், முதல்ல திரு திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், இதே நம்ம எடுத்துப்போம். ஸோ முதல்ல இருக்கிறது எழுவாய் சப்ஜெக்ட், அடுத்தது திருக்குறள், இது வந்து ஆப்ஜெக்ட், ஏற்றினார் அப்படிங்கிறது வெர்பு, செய்யப்படும் பொருள். ஸோ இந்த பேட்டர்னில் இருந்தது அப்படின்னா அது செய்வினை. அதுக்கு அடுத்தது என்ன ரூல்னா, செய்யப்படும் பொருளோட ஐ என்ற வேற்றுமை உருபை சேர்க்க வேண்டும். இங்கே சே செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது என்ன?
திருக்குறள். ஓகேங்களா? திருக்குறள் தான் வந்து இங்கே செய்யப்படும் பொருள். அப்போது ஐங்கிற எழுத்து வந்து சேர்ந்துருக்கும். இங்கே பாருங்களேன், திருக்குறளை, உழவர், நிலத்தை, இத்து பிளஸ் ஐ. ஓகேங்களா? நிலத்தை, ஐ என்ற வேற்றுமை உருபு சேர்ந்திருக்கும். ஸோ எல்லாமே இதில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுதுங்களா? ஈஸியாக வந்து நம்ம எடுத்துடலாம். செய்வினை அப்படின்னாலே செயலை செய்பவர் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஆளாக இருக்கணும். அடுத்தது எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை, அதாவது சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் வெர்ப் அப்படிங்கிற அந்த ஆர்டரில் இருக்கணும். இன்னொன்று ஐ, இது எதுவுமே எனக்கு இதுவும் ஞாபகம் இல்லை, இதுவும் ஞாபகம் இல்லை. ஸோ இதை மட்டுமே வச்சு நம்ம அது செய்வினையா செயப்பாட்டு வினையா அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று பாருங்கள், செயப்பாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் செய்யப்படும் பொருளை முதலில் வாக்கியத்தில் அமைப்பது செயப்பாட்டு வினை. நாடகம் மக்களால் பார்க்கப்பட்டது. ஓகேங்களா? இது இங்கே நாடகம் அப்படிங்கிறது தான் வந்து செய்யப்படும் பொருள். ஓகேங்களா? நாடகம் மக்களால் பார்க்கப்பட்டது. செய்யப்படும் பொருளை முதல்ல வச்சு ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சதுன்னா அது செயப்பாட்டு வினை. இங்க செய்யப்படும் பொருள் எழுவாய் பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமைய வேண்டும். செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது என்ன? ஆப்ஜெக்ட், அதுக்கு அடுத்தது எழுவாய் சப்ஜெக்ட், அடுத்தது வெர்பு. ஆப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வெர்ப் அப்படிங்கிற சென்டென்ஸ் பேட்டர்னில் அந்த ஸ்டேட்மெண்ட் இருந்ததுன்னா அது செயப்பாட்டு வினை. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கவனமாக வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? இங்கே எழுவாயோடு ஆள். ஸோ இது ரெண்டுமே எனக்கு குழப்பமாக இருக்குது, எனக்கு தேவையில்லை அப்படின்னா இதை மட்டும் எடுத்துக்கலாம். எழுவாயோடு ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உருபும் பட்டது பெற்றது போன்ற சொற்களும் சேர்ந்து வரும். இங்கே இதுதான் முக்கியம், பட்டது பெற்றது போன்ற சொற்களும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் பாருங்களேன், நாடகம் மக்களால் பார்க்கப்பட்டது. ஓகேங்களா? இங்கே ஆள் மக்களால் பார்க்கப்பட்டது, பட்டதுன்னு முடியுதுங்களா? அதுக்கடுத்து தஞ்சை சோழர்களால் புகழ் பெற்றது, சோழர்களால் புகழ் பெற்றது, பட்டது பெற்றது அப்படிங்கிற மாதிரி முடியணும். ப்ளஸ் இந்த ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உருபும் வந்திருக்கணும். ஓகேங்களா? எதோட வந்திருக்கணும்? எழுவாயோட வந்திருக்கணும். ஸோ நீங்கள் எழுவாய் எனக்கு தெரியல அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே ரூலுன்னா எழுவாயோட வந்திருக்கணும். இங்கே மக்கள் அப்படிங்கிறது எழுவாய், இங்கே சோழர்கள் அப்படிங்கிறது எழுவாய். மக்கள்ங்கிறது சப்ஜெக்ட், சோழருங்கிறது சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் தன்வினை பிறவினையை பொறுத்த வரைக்கும், செய்வினை செயப்பாட்டு பொறு வினையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் விஷயமே. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த டேபிளர் காலம் இதோட எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தாச்சு. நம்ம தன்வினை பிறவினைக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து செய்வினை செயப்பாட்டு வினைக்கும் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சுது. ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். ஓகேங்களா? இங்கே இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது, செயப்பாட்டு வினை. செய்வினை பாருங்க, தச்சன் நாற்காலியை செய்தான். ஓகேங்களா? செயப்பாட்டு வினை நாற்காலி தச்சனால் செய்யப்பட்டது.
செய்வினை, நாடக கலைஞர்கள் நாட்டுப்பற்றை வளர்த்தனர். நாட்டுப்பற்று நாடக கலைஞரால் வளர்க்கப்பட்டது, செயப்பாட்டு வினை. ஸோ இவ்வளோ தான் வித்தியாசம். செய்வினை செயப்பாட்டு வினை, தன்வினை பிறவினை அப்படிங்கிறது இவ்வளோ தான் வித்தியாசம். இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள், போதும். யூனிட் த்ரீ செய்வினை செயப்பாட்டு வினை, தன்வினை பிறவினை அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். Thank you.